மகாபாரத போரில் வெல்ல முடியாத வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மரணமே இல்லாத வீரர்கள்னு யாருமே கிடையாது, ஒருத்தரை தவிர. அவர் யாருன்னா குரு துரோணாச்சாரியாரோட ஒரே மகன் அஸ்வத்தாமன் தான். பரசுராமரோட சீடரும் பரத்வாஜ முனிவரோட புதல்வனுமான துரோணாச்சாரியாருக்கும் கௌதம மகரிஷியோட பேத்தியும் முனிவர் சரத்வானின் மகளுமான கிருபிக்கும் கல்யாணம் ஆகியும் ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாததுனால சிவனை நோக்கி கடும் தவம் இருக்காரு துரோணர். அதனால சிவன் அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டதும் அமர வாழ்வு பெற்ற ஒரு புதல்வனா நீயே எனக்கு மகனா வந்து பிறக்கணும்னு கேட்கிறாரு துரோணர். துரோணரோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்ட சிவன் மனித யுகத்துல கடைசி உயிர் இருக்க வரைக்கும் சாகா வரம் பெற்ற மனிதனா துவாபார யுகத்துல தன்னோட ருத்ர அவதாரத்தை எடுத்தாரு எல்லாம் வல்ல ஈசன். அதன்படி அஸ்வத்தாமன் உயிரோட இருக்க வரைக்கும் மனித குலம் அழியாதுன்னு அமைஞ்சிச்சு. ரொம்பவே ஏழ்மையில வாழ்ந்துட்டு வந்த துரோணருக்கு பீஷ்மர் அஸ்தினாபுரத்தோட இளவரசர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற குருவா நியமிக்கிறாரு. பாண்டவர்கள் கௌரவர்கள் கூட சேர்ந்து அஸ்வத்தாமனும் அரிய வகையான வித்தைகளெல்லாம் கத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட தாத்தா மகரிஷி பரத்வாஜர்கிட்ட தனுர் வித்தையையும் தன்னோட தாய் மாமாவான கிருபாச்சாரியார்கிட்ட வியூக நுணுக்கங்களையும் கத்துக்கிறாரு. ஈசனுக்கு நெற்றியில இருக்க கண் மாதிரியே இவர் நெற்றியிலையும் ரத்தினக்கல் இருக்கும். அது இருக்க வரைக்கும் எந்த ஒரு உயிரினத்தினாலையும் அவரை கொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட தவ வலிமையினால அதர்வனம் அப்படிங்கிற வேதத்தை உருவாக்கி அந்த வேதத்தோட வித்தகனாகவும் இருந்தார். தன்னோட அப்பா அர்ஜுனன் மேலே ரொம்ப பாசம் வச்சிருந்ததை அஸ்வத்தாமனால் தாங்கிக்கவே முடியலை. அஸ்வத்தாமனை பாண்டவர்கள் ஏளனம் செய்யும் போதெல்லாம் துரியோதனன் அவருக்கு துணையா நின்னதனால துரியோதனனும் அஸ்வத்தாமனும் நெருங்கின நண்பர்களானாங்க. பாண்டவர்கள் வனவாசம் போனபோது கிருஷ்ணரை பார்க்க போனாரு அஸ்வத்தாமன். அவரை வரவேற்ற கிருஷ்ணர் என்ன வேண்டும் கேள் குரு மைந்தனேன்னு சொன்னதும் தங்களுடைய சுதர்சன சக்கரத்தை எனக்கு தானமாக தர வேண்டும்னு அஸ்வத்தாமன் கேட்டார். கிருஷ்ணர் சிரிச்சுட்டே எடுத்துக்கொள்னு சொல்லவும் வேகமாக போய் அதை எடுக்கிறாரு அஸ்வத்தாமன். ஆனால் அஸ்வத்தாமனால் அதை அசைக்கக்கூட முடியலை. எவ்வளவு முயற்சி பண்ணியோ அஸ்வத்தாமனால் நகர்த்த முடியாததை பார்த்த கிருஷ்ணர் எதற்காக உனக்கு இது தேவைன்னு கேட்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாளில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்க போகுது. அதில் நான் துரியோதனனை காக்கணும். பகவானான நீங்கள் பாண்டவர்களுக்கு தான் துணை நிற்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இருக்க வரைக்கும் அவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால் அன்பு கடவுளே, உம்மை வதைக்கவே உமது சுதர்சனம் எனக்கு வேண்டும்னு அஸ்வத்தாமன் சொன்னதும் மெய் சிலிர்த்து போறாரு பகவான் கிருஷ்ணர். உன் வீரம் கண்டு நான் வியக்கிறேன் அஸ்வத்தாமா. சுதர்சனத்தால என்னை கொல்ல இயலாது. ஆனால் போர்ல உள்ள எல்லோரையும் ஒரு நொடியில கொன்னு உன் நண்பனை காப்பாற்ற என்னோட அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை உனக்கு வரமா தர்றேன்னு சொன்னாரு கிருஷ்ணர். இந்த அஸ்திரத்தை நீ செலுத்திய அடுத்த நொடி 33 கோடி தேவர்களும் உன் பின்னாடி தோன்றி உனக்கு எதிராக ஆயுதமேந்தி நிற்கிற அத்தனை வீரர்களையும் வீழ்த்துவாங்கன்னு வரம் கொடுக்கிறாரு கிருஷ்ணர். இருந்தாலும் அந்த அஸ்திரத்தால் திருப்தி அடையாத அஸ்வத்தாமன் தன்னோட தவ வலிமையை வச்சு உருவாக்குன அதர்வன வேதத்தோட சக்தியால் எல்லாம் வல்ல ஈசனையும் சக்தியையும் முழு முதற் கடவுளாக உருவேத்தி பாசுபதாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுற சிவபானத்தை உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்திரமாக மாத்துறாரு. பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிறது எல்லாம் வல்ல பரமேஸ்வரனால் உருவாக்கப்பட்டு ராமாயணத்தில் ராவணனோட மகன் மேகநாதனுக்கும் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் கொடுக்கப்பட்டது. மற்ற அஸ்திரங்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த அஸ்திரம். தன்னை விட பலமான எதிரி மேலே மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். எப்படிப்பட்ட இலக்கையும் அழிக்க வல்ல பாசுபதாஸ்திரம் கொண்டு பாண்டவர்களை அழிப்பேன்னு சூளுரைக்கிறாரு அஸ்வத்தாமன். பாசுபதாஸ்திரம் மற்றும் நாராயண அஸ்திரம் ரெண்டையும் முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பிரம்மாஸ்திரத்தையும் தன்னோட தந்தை கிட்ட கற்றுக்கிறாரு. துவாபார யுகத்தில் மும்மூர்த்திகளோட அஸ்திரங்களையும் பெற்ற ஒரே மாவீரன்னா அது அஸ்வத்தாமன் தான். மகாபாரத போரில் பாண்டவர்களை அழிச்சு துரியோதனனை முன்னாடி நின்று காப்பேன்னு களம் இறங்கின அஸ்வத்தாமனை பீஷ்மர் தென் திசை படைகளை வழிநடத்துகிற வீரனா நியமிக்கிறாரு. 10வது நாள் போகிறப்போ பீஷ்மர் கொல்லப்பட்டதும் தன்னோட தந்தை துரோணரால் துரியோதனனோட மெய்க்காப்பாளராக மாற்றப்படுறாரு. 12வது நாள் போரில் அர்ஜுனனோட மகன் அபிமன்யுவை நேருக்கு நேர் போர் செஞ்சு மண்ணக்கவ வைக்கிறாரு. 14வது நாள் போகிறப்போ அபிமன்யுவோட மரணத்துக்கு காரணமாக இருந்த 6 பேரில் இவரும் ஒருத்தராக இருந்தார். மகாபாரத யுத்தத்துக்காகவே பிறந்தவன் போல போரில் பெரும் பங்காற்றினார். பீமனோட மகன் கடோத்கஜனையும் அவனோட மகன் அர்ஜுனபாவையும் அழிச்சான். இதனால் பீமனோட பரம்பரையே நிர்மூலமாச்சு. 14வது நாள் போரோட முடிவில் ஜெயத்ரதன் கொல்லப்பட்டதும் பாண்டவர்கள் போர் விதியை மீறிட்டாங்கன்னு கோபப்பட்டு சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமும் போரை தொடரும்படி உத்தரவு போட்டார் துரோணர். துரோணரோட உக்கிரமான போர்னால சோர்ந்து போயிருந்த பாண்டவர்கள் துரோணரை வீழ்த்த ஆழ்ந்த யோசனையில் இருந்தாங்க. துரோணரை தோக்கடிச்சா மட்டும்தான் கௌரவ படைகளை வெல்ல முடியும். துரோணரோட பலமே அவரோட மகன் அஸ்வத்தாமன் தான். அதனால் அஸ்வத்தாமன் இறந்துட்டார்னு சொல்ல வச்சாரு கிருஷ்ணன். துரோணர் இதை நம்பாம உத்தமர் தர்மனை பார்த்து இது உண்மையான்னு கேட்குறாரு. தர்மனோ கிருஷ்ணரை பார்க்குறாரு. தர்மரோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் துரோணருக்கு விடுதலை தர்றதுக்காக பொய் சொல்றதுல தப்பு இல்லைன்னு பல விதமாக போதிச்சார். கனத்த மனசோட அஸ்வத்தாமா ஹதா குஞ்சாரஹா அப்படின்னு சொல்லும்போது குஞ்சாரஹான்ற வார்த்தையை துரோணர் காதில் விழாத மாதிரி கிருஷ்ணன் தன்னோட சங்கு எடுத்து ஊதிட்டார். அஸ்வத்தாமா ஹதாங்கிற வார்த்தை மட்டும்தான் துரோணர் காதில் விழுந்துச்சு. கிருஷ்ணரோட ஆணைப்படி பீமன் அஸ்வத்தாமன் அப்படிங்கிற யானையை கொன்னிருந்தாரு.
கிருஷ்ணரோட அந்த சதி நல்ல பலன் தந்துச்சு. துரோணர் சோர்ந்து போய் தேரை விட்டு கீழே இறங்கி ஆயுதத்தை போட்டுட்டு இறக்குறதுக்கு தயாரான மாதிரி தரையில் உட்காந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிட்டார். அப்படி தியானத்தில் இருந்த துரோணரை கிருஷ்ணர் கொல்ல சொல்கிறாரு. ஆனால் அர்ஜுனரோ அவர் என்னோட ஆசான், அவரை கொல்றது கொடிய செயல் அப்படிங்கிறாரு. அவர் ஒரு பிராமணருக்கு மகனாக பிறந்தார், அவ்வளோதான். அவர் சுகபோக வாழ்க்கைக்காகவும் அதிகாரத்துக்காகவும் பழி தீர்த்துக்கிறதுக்காகவும் ஒரு சத்திரியனாக தான் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் போர்க்களத்தில் ஒரு சத்திரியனை போலவே சாகட்டும்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். அர்ஜுனன் அதுக்கு உடன்படலை. ஆனால் பாண்டவ படைத்தளபதிகளில் ஒருவரான துருபதனோட மகன் துஷ்டத்யுமன் தன்னோட வாளால் ஒரே வீச்சில் துரோணரோட தலையை வெட்டிடுறாரு. துரோணரை வதம் செய்வேன்னு அவர் சபதம் கூட எடுத்திருந்தார். 15வது நாள் போகிறப்போ தனது தந்தையை ஏமாற்றி கொலை செஞ்ச பாண்டவர்களை அழிச்சே தீருவேன்னு சத்தியம் செய்கிறாரு அஸ்வத்தாமன். பாண்டவ சேனையோட ஒரு பகுதியை தன்னோட திவ்ய அஸ்திரங்களால் அழிச்சாரு. சிக்கண்டியோட மகன்கள் எல்லாத்தையும் கொல்றாரு. 16வது நாள் போர்க்களத்தில் தன் தந்தையோட சாவுக்கு பழி தீர்க்க நினச்சி பகவான் விஷ்ணுவோட நாராயண அஸ்திரத்தை விண்ண நோக்கி செலுத்தி பாண்டவ சேனையை அழிக்குமாறு உத்தரவிடுறாரு. நாராயண அஸ்திரத்தால் 33 கோடி தேவர்களும் விண்ணில் தோன்றி பாண்டவ சேனையின் மீது அஸ்திரத்தை தொடுக்கிறாங்க. 33 கோடி அம்புகள் தங்களோட சேனையை நோக்கி வர்றதை பார்த்து பாண்டவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தகைச்சு போகிறாங்க. அந்த ஆயுதம் நம்ம எல்லோரையும் அழிச்சிரும்னு தர்மர் சொல்கிறாரு. கிருஷ்ணர் பாண்டவர்களை பார்த்து, பயப்பட வேண்டாம், அந்த ஆயுதத்தை எதிர்க்காம உங்களோட ஆயுதத்தை எல்லாம் கீழே போட்டுட்டு தேர்லேருந்து கீழே இறங்கி அதை வணங்குனா அந்த அஸ்திரங்கள் உங்களை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறாரு. பீமனை தவிர எல்லோரும் கிருஷ்ணர் சொன்னது மாதிரியே செஞ்சாங்க. பீமன் அஸ்வத்தாமனை நோக்கி தன்னோட தேரை செலுத்தினாரு. தன்னோட கதையை வேகமாக சுழற்றுறாரு. நாராயண அஸ்திரங்கள் பீமனை சூழ்ந்து கொள்ள அர்ஜுனனும் கிருஷ்ணனும் தேர்லேருந்து வலுக்கட்டாயம் ஆயுதங்களை கீழே போட வச்சு அவரை காப்பாற்றினாங்க. எல்லோரும் நாராயண அஸ்திரத்தை வணங்கினதுனால தேவர்கள் அம்புமலையை பொழியறதை நிறுத்திட்டு மறைஞ்சிட்டாங்க. நாராயண அஸ்திரம் வலுவிழந்தும் கூட நம்பிக்கையை விடாம ஆக்னேய அஸ்திரத்தை ஏவுறாரு. ஆனாலும் பகவான் கிருஷ்ணரையும் அர்ஜுனன் மற்றும் திருஷ்டத்யுமனையும் அழிக்க முடியலை. அப்போ வியாசர் அந்த இடத்துல தோன்றி, கிருஷ்ணர் நாராயணன் ஆவார், அர்ஜுனன் அவரோட அம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நரன், நரநாராயணனை வெல்றது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு சொல்கிறாரு. அதனால் நரநாராயணன்களை மனசில் வேண்டிட்டு தன்னோட படைகளோட வெளியேறினார் அஸ்வத்தாமன். அதுக்கப்புறம் கர்ணரோட போரில் இணைஞ்ச அஸ்வத்தாமன் திருஷ்டத்யுமனை அழிக்காம அஸ்திரங்களை களைய மாட்டேன்னு சூளுரைக்கிறாரு. குருசேத்திர போரோட 18வது நாள் போர்க்களத்தில் ஒரு குளத்தோட கரையில் துரியோதனன் விழுந்து கிடக்கார். ராஜ்ய கனவுகள் எல்லாம் கலைஞ்சு மரணத்தோட சாயல் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட முகத்தில் தெரிய தொடங்குச்சு. துரியோதனனோட உதடுகள் வெடிச்சு இமைகள் கிறங்கி இருந்துச்சு. துரியரோட தலையை தாங்கிட்டு இருந்த அஸ்வத்தாமன் கொஞ்சம் நீர்த்துளிகளை அள்ளி அவரோட உதடுகளில் தடவுறாரு. துரியா, என் தோழனே, கொஞ்சம் கண் திற, எனக்கு கட்டளை இடுன்னு பதட்டத்தோட கெஞ்சுறாரு அஸ்வத்தாமன். துரியோதனன் மெல்ல கண்களை திறந்து, அஸ்வத்தாமா, எல்லோரும் மாண்டார்களா? எவரேனும் எஞ்சி இருக்கிறார்களா? தர்மத்தின் பக்கம் நின்று என் ராஜ்யம் காக்க நான் முன்னெடுத்த போர் முடிந்ததா? குந்தியோட புத்திரர்கள் எப்படி நண்பா குரு வம்சத்தோட ராஜ்ய பாரதத்தை சொந்தம் கொண்டாட முடியும்? கடைசியில அதர்மம் வென்றதா? எல்லோரும் மாண்ட பின் நான் மட்டும் ஏன் இன்னும் உயிரோட இருக்கேன்னு கேட்டுட்டு இருந்தாரு துரியோதனன். இல்லை துரியா, இன்னும் யுத்தம் பாக்கி இருக்கு. உன்னோட கட்டளைக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். நீ ஒரு சொல் சொல்லு, பாண்டவர்களோட வம்சத்தையே வேறறுத்துட்டு வர்றேன். இந்த யுத்தத்தோட இறுதி பலியா பாண்டவர்களோட தலைகள் இருக்கட்டும், கட்டளையிடு நண்பான்னு அஸ்வத்தாமன் ஆக்ரோஷத்தோட கேட்கிறாரு. சோர்ந்து போயிருந்த துரியோதனன் இதை கேட்டதும் உடம்பு அசைச்சு எழுந்து குளத்துல இருந்த நீரை அள்ளி அஸ்வத்தாமன் கைகளில் தெளிச்சு, இந்த கணம் முதல் கௌரவ சேனையின் இறுதி சேனாதிபதியாக நீ இருப்பாய் அஸ்வத்தாமா, வஞ்சம் முடித்து வா, உன் வரவுக்காக என் மூச்சு காத்து கொண்டு இருக்குன்னு சொல்றாரு. பதவியேற்ற அன்னைக்கு இரவு அஸ்வத்தாமன் தூங்கவே இல்லை. துரியோதனனுக்கு கொடுத்த வாக்குறுதியால தூக்கம் வராம பக்கத்துல இருந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருந்தப்போ திடீர்னு ஆந்தையோட ஒலி கேட்டு மரக்கிளைய கவனிக்கிறாரு. அப்போ ஆந்தை ஒன்று கூட்டில் தூங்கிட்டு இருந்த காக்கை குஞ்சுகளை அழிச்சிட்டு வெளியேறுது. சட்டுன்னு அவனுக்குள்ள பாண்டவர்களோட வாரிசுகளையும் அப்படித்தான் அழிக்கணும்னு நினைக்கிறான். தூங்கிட்டு இருந்த கௌரவர்களை எழுப்பி தன்னோட திட்டத்தை பத்தி சொல்றான். ஆனா கிருபாச்சாரியார் தவறான வழியில பழி வாங்கக்கூடாது, அப்படி செய்யறது கௌரவர்களோட அழிவுக்கே காரணமாயிரும், எதையும் போர்க்களத்திலேயே சந்திக்கலான்னு சொல்றாரு. அதை கேட்கிற மனநிலைமையில அஸ்வத்தாமன் இல்லை. அன்னைக்கு இரவே பாண்டவர்களோட கூடாரத்தை நோக்கி போறாரு. அஸ்வத்தாமனோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் பாண்டவர்களையும் திரௌபதியையும் கூட்டிட்டு இரவோட இரவா காட்டுக்குள்ள போயிடுறாரு. போறதுக்கு முன்னாடி களிமண்ல ஒரு பூத உருவத்தை செஞ்சு, நான் திரும்பி வர்ற வரைக்கும் இங்க நீ தான் காவல் காக்கணும்னு சொல்லிட்டு போறாரு. அந்த பூதத்தோட எல்லையை கடக்க நினைக்கிற அஸ்வத்தாமனை அந்த பூதம் தடுக்குது. அஸ்வத்தாமனோட தனுர் வித்தைக்கும் திவ்ய அஸ்திரங்களுக்கும் அதர்வண வேதத்துக்கும் அந்த பூதம் மசியவே இல்லை. கடைசியா தன்கிட்ட இருந்த சிவனோட அஸ்திரமான பாசுபதாஸ்திரத்தை எடுத்து அந்த பூதத்து மேலே ஏவுறாரு அஸ்வத்தாமன். ஆனால் அந்த பூதமும் பாசுபதாஸ்திரத்தை விழுங்கிட்டு அஸ்வத்தாமனை பார்த்து சிரிக்குது. இதை பார்த்ததும் அஸ்வத்தாமன் தன்னோட அஸ்திரங்களை எல்லாம் தியாகம் செஞ்சுட்டு அந்த உருவத்தோட முன்னாடி மண்டியிட்டு, இந்த யுகத்துல மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களை தவிர வேறு யாருக்கும் பாசுபதம் கட்டுப்படாது. அப்படிப்பட்ட பாசுபதத்தை கட்டுப்படுத்திய நான்காவது நபரான நீங்கள் யாருன்னு மனமுருக வேண்டி கேட்கவும் தன்னோட சுயரூபத்தை காட்டுறாரு எல்லாம் வல்ல ஈசன். தன்னோட உதிரத்தால ஈசனோட பாதத்தை நினைச்சு பக்தியை வெளிப்படுத்தினாரு அஸ்வத்தாமன். கிருஷ்ணரோட வேண்டுகோள் படி பாண்டவ கூடாரத்துக்கு காவல் நின்ன ஈசன் மனமகிழ்ந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்னு கேட்கவும் பாண்டவ கூடாரத்துக்குள்ள என்ன போக அனுமதிக்கணும்னு வேண்டாரு அஸ்வத்தாமன். ஆனா ஈசன் வரம் தர மறுத்தாரு. உடனே அஸ்வத்தாமன் என்னை உள்ள செல்ல அனுமதிக்கலைன்னா உங்க கண் முன்னாடியே என் உயிரை துறப்பேன்னு வாளை எடுத்து தன்னோட கழுத்துல வச்சுட்டு நிற்கிறாரு. அஸ்வத்தாமனோட பிறப்பு ரகசியம் தெரிஞ்ச ஈசன் அவரோட விடாமுயற்சியையும் பக்தியையும் பாராட்டி தன்னோட வாளை பரிசளிச்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பாண்டவ கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச அஸ்வத்தாமன் தன்னோட கண்ணில் பட்ட எல்லாத்தையும் சர்வநாசம் செய்கிறாரு. திரௌபதியோட 5 மகன்களையும் சிக்கண்டி, திருஷ்டத்யுமன் மற்ற வீரர்களையும் கொன்னு குவிக்கிறாரு. குறிப்பா திரௌபதியோட மகன்களை தூக்கத்தில் இருக்கும்போதே கொலை செய்கிறாரு. தன் தந்தையோட சாவுக்கு காரணமான திருஷ்டத்யுமனை ஆயுதமே இல்லாம வெறும் கைகளால் அடிச்சு அவனோட தலையை உடம்புல இருந்து பிச்சு எடுத்துட்டாரு. மொத்த பாண்டவ சேனையையும் ஒரே ஆளா நின்று அழிச்சிட்டு தீ வச்சு எரிச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில வந்து பார்த்த பாண்டவர்கள் துடிதுடிச்சு போனாங்க. மகன்கள் இறந்த செய்தியை கேட்டு கலங்கி போனாங்க திரௌபதி. அஸ்வத்தாமனோட சிரசை கொய்து உன்னிடம் தருகிறேன்னு சொல்றாரு அர்ஜுனன். 18வது நாள் போறப்போ எங்களை எதுவும் செய்ய முடியாத அஸ்வத்தாமனால இது எப்படி சாத்தியமானதுன்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு தர்மன். அஸ்வத்தாமனோட சக்தி அளவிட முடியாதது. அதை பத்தி யாருக்கும் தெரியாம போனதுனால தான் துரியோதனன் தோற்றான். அஸ்வத்தாமன் மட்டும் கௌரவர்களோட தளபதியா ஒரு நாள் இருந்திருந்தா தன்னோட அதர்வன வேதத்தால ஒரே நாள்ல போரை ஜெயிச்சிருப்பான். அவன் நெத்தியில சாமந்தகமணி இருக்க வரைக்கும் அவனை கொல்றதுங்கிறதே நடக்காதுன்னு கிருஷ்ணர் சொல்றாரு. தான் கொன்னது உண்மையான பாண்டவர்கள்னு நினைச்சு துரியோதனன் கிட்ட போய் தன்னோட ரத்தக்கரை படைஞ்ச வாளை காட்டுறான் அஸ்வத்தாமன். மன நிறைவோட உயிர் துறக்கிறாரு துரியோதனன். ஆற்றங்கரையோரம் தன்னோட தந்தைக்கு தர்ப்பணம் செஞ்சுட்டு இருந்த அஸ்வத்தாமனை அழிக்க திட்டம் போட்டாங்க பாண்டவர்கள். பிரம்மாஸ்திரத்தை தவிர வேற எந்த அஸ்திரத்தாலையும் அஸ்வத்தாமனை அழிக்க முடியாதுன்னு கிருஷ்ணர் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட அர்ஜுனன் அவரை நோக்கி பிரம்மாஸ்திரத்தை செலுத்தவும் அதை தன்னோட தவ வலிமையால் தெரிஞ்சுக்கிட்ட அஸ்வத்தாமன் தன்னோட கையில இருந்த தர்ப்ப புல்ல வேத சக்தியால் பிரம்மாஸ்திரமா மாற்றி அர்ஜுனனோட அஸ்திரத்துக்கு எதிராக விடுறாரு. ரெண்டு பிரம்மாஸ்திரங்களும் ஒரே நேரத்தில் மோதிக்கிட்டா பூமி அழிவை சந்திக்கும்னு உணர்ந்த வேத ஞானி வியாச முனிவர் தன்னோட ஞானத்தால இரண்டு பிரம்மாஸ்திரங்களையும் தடுத்துட்டாரு. அர்ஜுனனையும் அஸ்வத்தாமனையும் பிரம்மாஸ்திரங்களை திரும்ப பெற சொல்றாரு. அர்ஜுனன் தன் அஸ்திரத்தை திரும்ப பெற்றாலும் அஸ்வத்தாமனோ திரும்ப பெற மறுத்துட்டாரு. பூமியில இருக்க உயிர்களோட நலன் கருதி யாராவது ஒரு உயிரை தானமா தர முன் வந்தாரு தர்மன். அதனால அஸ்வத்தாமனே அபிமன்யுவோட மனைவி உத்திரையோட கருவை நோக்கி செலுத்துறான். உத்திரையோட கருவை அழிச்ச பிரம்மாஸ்திரம் திரும்ப அஸ்வத்தாமன் கைக்கே போனது. உத்திரையோட கருவில் இருந்த சிசுவை பகவான் கிருஷ்ணர் காப்பாத்தி அபிமன்யுவோட மகன் பரிசித் உதயமாக உதவுறாரு. இவ்வளவு அரும்பாடுபட்டு போற வெற்றி கொண்டு ஒரு உபயோகமும் இல்லையேன்னு நினைச்சு பாண்டவர்கள் வருத்தப்படுறாங்க. இதையெல்லாம் பார்த்த கிருஷ்ணர் ரொம்பவே கோபமடைஞ்சு அஸ்வத்தாமனை அழிக்க தன்னோட சுதர்சன சக்கரத்தை ஏவுறாரு. ஆனால் அஸ்வத்தாமன் நெத்தியில் இருக்க சாமந்தகமணி அஸ்வத்தாமனை காப்பாத்துது. அதனால அஸ்வத்தாமனோட சாமந்தகமணியை பறிச்சுட்டாரு கிருஷ்ணர். கருவுல இருக்க குழந்தைய கூட கொன்ன மகா பாதகனான நீ பூமி அழியிற வரைக்கும் உயிரோட இருந்தாலும் உனக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே இருக்க மாட்டாங்க. உன்னோட சாமந்தகமணி உன்கிட்ட இல்லாததுனால உன்னை எந்த நோயும் தாக்கும். உன்னோட முன் நெத்தியில இருந்து எப்பவுமே ரத்தம் வழிஞ்சிட்டே இருக்கும். உனக்கு பசி, தாகம், தூக்கம்னு எதுவுமே இருக்காது. மனித நடமாட்டம் இருக்க பகுதிக்குள்ள நீ நுழையக்கூடாது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அஸ்வத்தாமன் உடனே, பகவானே, நான் செஞ்சது குற்றம்னா நீங்களும் பாண்டவர்களும் செஞ்சது எந்த விதத்துலையும் தர்மம் இல்லை. நீங்கள் கொடுத்த சாபம் என்ன கேட்குமே ஆனால் அதுக்கான முழு காரணகர்த்தா நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால் என் உடம்புலேருந்து வழிகிற ரத்தத்தை காலம் உள்ள வரைக்கும் குடிக்கிற புழுவா நீங்களே ஜனனம் எடுக்கணும்னு கிருஷ்ணருக்கே சாபம் கொடுக்குறாரு அஸ்வத்தாமன். தர்மன் அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் அஸ்வத்தாமன் காட்டுக்குள்ளே போய் வேதமுனிவர் வியாசரோட ஆசிரமத்தில் தங்கி வேதங்களை கற்பிச்சுட்டு வந்தார். மனவந்திரங்களையும் அதர்வன வேதத்தையும் திருத்தி எழுதினார். வியாசரோட அறிவுரையை கேட்டு அன்னை யோகமாயாவை நோக்கி தவம் செஞ்சு சாபத்திலிருந்து விடுபட நினைச்ச அஸ்வத்தாமனுக்கு துவாபார யுகம் முடிஞ்சு கலியுகத்தில் கிபி 4044ஆம் வருஷம் கல்கி அவதாரம் எடுக்கும் சமயம் நீயும் நானும் சந்திப்போம், அப்போதான் உனக்கு முக்தி கிடைக்கும், அதுவே மனித குலத்தோட அழிவாகவும் இருக்கும், அது வரைக்கும் மனித இனத்துக்காக நீ வாழணும்னு வரம் கொடுத்தாரு கிருஷ்ணர். 36 வருடங்கள் கழிச்சு பரிசித் மகாராஜாவா பதவியேற்றதும் தங்களோட வாழ்நாளை முடிச்சுக்க பாண்டவர்கள் இமயம் நோக்கி புறப்பட்டாங்க. அப்படி புறப்பட்ட பாண்டவர்கள் அஸ்வத்தாமனை பார்த்ததாகவும் அதுக்கப்புறம் அவர் மனித சமுதாயத்தோட கண்களில் படலன்னு புராணங்களில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் குஜராத்தில் ஆசிர்கார் மாவட்டத்தில் இருக்க காடுகளில் அஸ்வத்தாமன் சுற்றி திரியறதாகவும் பல பேர் அவரை நேரில் பார்த்ததாகவும் வதந்திகள் இருக்கு. அவர் நெத்தியில் பெரிய காயமும் அதில் இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டே இருக்கும்னு அவர் சுமார் 10 அடி உயரம் இருப்பார்னு அங்கே உள்ள மக்கள் பேசிக்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இன்னும் நிரூபிக்கப்படலை. அந்த மலையில் உள்ள ரொம்ப பழமையான சிவன் கோவிலுக்கு தினமும் அதிகாலை வந்து பூஜை செய்கிறதாகவும் இமயமலையில் மட்டுமே கிடைக்கிற அதிசயமான மலர்களால் அர்ச்சனை செய்கிறதாகவும் அந்த பகுதி மக்கள் நம்புகிறாங்க. இதே போல் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.